ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து சூப்பரான ஒரு ஹெல்த்தான ஒரு Breakfast ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி கோதுமை மாவு அடை தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு கோஸு, கேரட் ஒரு கேரட்டு, பன்னீர் வந்து நல்லா இந்த மாதிரி நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த அளவுக்கு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கட் பண்ணி போட்டால் தான் நம்ம சாப்பிடக்குள்ள கொஞ்சம் வாயில் அங்கங்கே கடிப்படக்குள்ள நல்லாயிருக்கும். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பவுல் அளவுக்கு கோதுமை மாவு, ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு எடுத்துருக்கேன். இப்போ இதை செய்ய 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 ஆரம்பிக்கலாம். இப்போ ஒரு வாணலில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் இந்த அளவு வதங்குந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து கொஞ்சம் நல்லா பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கோங்க. நான் நல்லா வந்து இடிக்கல்லில் வச்சு கொஞ்சம் நசுக்கி ஒன்று பாதியமாக தான் நசுக்கி சேர்த்துருக்கேன். இல்லைன்னா பேஸ்ட்டாக கூட சேர்த்துக்கலாங்க. அது போட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசனை போனதும் கோஸ் போட்டுக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து கோஸ் சேர்த்துக்கிறேங்க. கோஸுமே நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. துருவி வச்சிருந்த கேரட்டு சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் கேப்சிகம் இருந்தால் கூட கேப்சிகம் கூட சேர்த்து செய்யலாங்க. அதுவுமே நல்லா பொடியாக கட் பண்ணி இந்த கேரட்டு கோஸு சேர்க்குள்ள கேப்சிகமும் சேர்த்து நல்லா வதக்கினாக்கா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க அந்த டேஸ்ட்டுமே. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ண பன்னீரும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாவுக்கு தேவையானது மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ காரத்துக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்க. ரொம்ப ஸ்பைஸியாக வேணும்னா நீங்கள் காரம் இன்னும் கூட கொஞ்சம் பச்சை மிளகா கூட சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக இருக்கட்டும் அப்படின்றதுனால கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் அளவு காஷ்மீர் தூள் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது வந்து ஒரு ஃப்ளேவருக்கு தாங்க. நீங்கள் கரம் மசாலா தூள் வேணாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். காரத்துக்கு மிளகா மட்டும் சேர்த்துக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. இன்னும் கூட நிறையா இருந்தால் கூட சேர்த்துக்கலாங்க. நல்லா வாசனை வந்து ஃப்ளேவர் டேஸ்ட்டாக இருக்கும் சூப்பராக. இது அப்படியே ஒரு பக்கம் நல்லா ஆறட்டும். இப்போ ஒரு பவுல் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன்.
பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த மாவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து அந்த காய்களாம் அதிலே சேர்த்துட்டோம். அப்போ இதுக்கு மட்டும் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அரிசி மாவு இந்த கோதுமை மாவு எல்லாமே நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அடைக்கு நம்ம எந்த சைட் டிஷ்ஷுமே தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிட்டுக்கலாம். நம்ம என்ன காயெல்லாம் அதிலே சேர்க்குறோம் இல்லையா, அதனால் வந்து எந்த சைட் டிஷ்ஷுமே வேணாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஆனியன் ரைத்தா வச்சு சாப்பிட்லாம். அது கூட நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம மசாலாலாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன் இந்த மாவு கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் இதில் வந்து கேப்சிகம் பட்டாணி இருந்தால் கூட நல்லா கொஞ்சம் மிக்சியில் ஒரு பல்ஸ் போட்டுட்டு அதுவும் சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு வேக வச்சு அதுவுமே சேர்த்துக்கலாம். எந்த காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். இது கூட நல்லாவே டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்குங்க. இதை சேர்த்து நல்லா வந்து மாவை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப நம்ம சப்பாத்தி மாவு அளவுலாம் பிசைய பிசையக்கூடாதுங்க. கொஞ்சம் வந்து தளர்வாக இருக்கணும். அப்போ தான் இந்த அடை வந்து சாஃப்டாக இருக்கும். நல்லா கொஞ்சம் வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் வந்து பிசைய ஆரம்பிக்கணும். நம்ம அரிசி மாவு போட்டுக்கிறதுனால கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்குங்க கோதுமை மாவு கூட. இது கூட வேணுன்னா டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக வந்து பட்டர் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக ஒரு க்யூப்பில் இருக்கும் க்யூப்பில் இருக்கும் இல்லையா, அதில் ஒரு பாதி அளவுக்கு இருக்கும் நான் பட்டர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பட்டர் வந்து கொஞ்சம் உருக்கி கூட சேர்த்துக்கோங்க. இல்லை ரூம் டெம்பரேச்சரில் வச்சுட்டு அது கொஞ்சம் நல்லா உருகிடும். அந்த அந்த ஸ்டேஜில் கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. ரொம்ப வந்து சப்பாத்தி அளவுக்குலாம் பிசைஞ்சிடாதீங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். கையில் எண்ணெய் அப்படின்னா தண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே வச்சிருங்க. அப்படியே இருக்கட்டும் அந்த மாவு. வாழை இலை இருந்தால் கூட வாழை இலையில கூட தட்டிக்கலாம். இதில் நல்லா எண்ணெய் தடவிட்டு மாவு வந்து பிசைஞ்சு வச்சு நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுத்துங்க. இப்போ இதில் எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் மாவு எடுத்துக்கோங்க.
இப்போ ஒரு தோசைக்கல்லில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் நல்லாவே வேவும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேகிறதுக்கு எண்ணெய் அப்படின்னா பட்டர் கூட சேர்த்துக்கலாங்க. பட்டர் சேர்த்து நம்ம வேக வச்சோம்னா கூட பட்டர் சேர்த்துக்கினா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி நல்லாவே வெந்துடுச்சுங்க பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறுற அளவுக்கு பொறுமையாக வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா வெந்து இருக்குங்க. ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா மேலே மட்டும் இந்த மாதிரி கலர் மாறிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். இப்போ இதை எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி அந்த மீதி இருக்கிற மாவை தட்டி எடுத்துக்கிறேன். நல்லா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கோதுமை பன்னீர் அடை வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் அது வந்து சைட் டிஷ் வந்து ஆனியன் ரைத்தாவும் வச்சிட்டேன். நல்லாவே சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டுமே நல்லா சூப்பராக இருக்குது. நீங்கள் நான் பசங்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை வந்து லஞ்சு கூட கொடுத்து அனுப்புனாங்க. எங்க பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குதுன்னு. உள்ளெல்லாம் நல்லாவே வெந்துடுது. நம்ம வெஜிடபிள்லாம் ஒரு வதக்கு வதக்கி தான் போட்டோம். அதனால் இதில் கொஞ்சம் வெந்துடும், டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு செஞ்சு கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் பட்டர் சேர்த்து தாராளமாக கொடுக்கலாங்க. நல்லாவே சாப்பிட்டு வந்துடுவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் இருக்கும். அவங்க விரும்பி சூப்பராக சாப்பிட்டு வருவாங்க. டப்பாவே லஞ்சு டப்பாவே காலியாக வரும். டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ஆனியன் ரைத்தா வச்சு கூட வச்சு சாப்பிடல இன்னும் சூப்பராக இருக்குதுங்க டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.